வணக்கம், நான் உங்கள் Amutha Sundar, அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம nasal polyps, அதாவது மூக்கில் சதை வளர்ச்சி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு இந்த polyps எதனால வருது அப்படின்னா, மறுபடியும் இந்த இடத்துல டைஜஷன் தான் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வீக்கம். அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வீக்கம் அப்படின்னாலே உடம்புல ஹீட் ஆனால் அது வந்து வீக்கம். சயின்ஸும் அதுதான் சொல்லுது. அதே இது குளிர்ச்சி அதிகமானால் நம்மளோட பிளட் வெசல்ஸ் கூட சுருங்கிரும். ஸோ எந்த ஒரு விஷயமும் எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னா நம்மளோட உடம்புல ஹீட் வந்து அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் அதுலேயும் இந்த இடத்துல முக்கியமாக எதுன்னா நம்மளோட பெருங்குடல், சிறுங்குடல், இந்த ரெண்டுலையுமே வந்து ஹீட் அதிகமாகிருச்சு அப்படின்னா தான் இந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. ஏன் வந்து சிறுகுடலில் முதல்ல ஹீட் அதிகமாகுது அண்ட் வயிறுலையும் அஃப்கோர்ஸ் ஏன் ஹீட் அதிகமாகுதுன்னா அன்டைஜஸ்டட் ஃபுட் தான். நம்மளுக்கு செரிக்காத உணவுகள் நம்ம உடம்புல, நம்மளுக்கு மூக்கில் கபம், அதாவது மியூக்கஸ் நிறைய செடிமெண்ட் ஆகிறது தான் இந்த இன்ஃப்ளமேஷனுக்கு பிரச்சனை. மியூக்கஸ் அப்படின்னா கபம். ஸோ கபம் உடம்புல அதிகமாகிறதுனால தான் உண்டாகுது. கபம்னா ஏன் அதிகமாகுது? நம்ம உடம்புல வந்து அதிகமான செரிக்கப்படாத உணவுகள் இருக்கும்போது வரும். இன்னொன்று ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், ஆனால் செரிக்கப்படாத உணவுகளையுமே நம்ம உடம்பு இன்ஃபெக்ஷனாக தான் கருதுது. அதனால தான் லீக்கி கட் அப்படிங்கிற பிரச்சனை வர்றவங்களுக்கு பெருங்குடலில் வந்து ரொம்ப நாளாக மோஷன்ஸ் வந்து சரியாக போகலை, மலம் வந்து கட்டு இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே சைனஸும் இருக்கும். ஃபஸ்ட்டு சைனஸாக உருவாகிறது, அடுத்து பெரிய லெவலில் மூக்கில் இன்ஃப்ளமேஷன்ஸ் உருவாக்கி polyps, அதுக்கப்புறம் சதை வளர்ச்சி, அப்படி ஒரு தொங்குற அளவுக்கு சதை வந்துடும். ஆனால் சதை வளரலை, சதை வீக்கம் அடையுது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போ அன்டைஜஸ்டட் ஃபுட் வரும்? ஒன்று, ஃபேட் மெட்டபாலிசம் கரெக்டாக இல்லை, அளவுக்கு அதிகமான ஃபேட் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. இன்னொன்று, கார்போஹைட்ரேட் இனிப்பு பதார்த்தங்கள் நிறையா எடுத்திருக்கீங்க, அதனால வர்ற இன்சுலினோட ஸ்பைக். ஸோ நீங்கள் கார்போஹைட்ரேட் சாப்பிடும்போது இன்சுலின் அதிகமாக சுரந்துட்டே இருக்கும். ஸோ அந்த அதிகப்படியான இன்சுலின் கபமாக தான் மாறும், உடம்புல கபம் தான் உருவாக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால இன்சுலினை வந்து நம்ம ரொம்ப தூண்டாமல் இருக்கிறது தான் ஃப்யூச்சரில் நம்ம டயபெட்டிக்கில் போகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல விஷயம். அதனால அடிக்கடி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ரொம்ப கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்கிறது, அதனால மியூக்கஸ் செடிமெண்ட் ஆகுது. ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் வெளியிலேருந்து வர்ற இன்ஃபெக்ஷனால் இந்த மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிற விஷயம். மித்த நிறைய பேருக்கு உடம்புல ஃபேட் அண்ட் கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் தப்பாக இருக்கிறதுனால தான் இந்த வீக்கம் கபம் சேர ஆரம்பிக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரி அப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் நடக்குதுன்னா, ஒன்று நம்ம உடம்புல இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணணும், எதிர்ப்பு சக்தியை கூட்டணும். ஒரு எதிர்ப்பு சக்தியை கூட்டணும்னா நம்ம உடம்புல நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம், ரிசர்ச்சர்ஸும் இப்போ நிறைய சொல்கிறாங்க, நம்மளோட கட், நம்மளோட பெருங்குடல் வந்து க்ளீனாக இருக்கணும். பெருங்குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் தான் நம்மளோட இம்யூன் சிஸ்டம், நம்ம எதிர்ப்பு சக்தியை பேலன்ஸ்டாக வச்சுருக்கு. ஸோ எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்தால் எந்த விதமான அலர்ஜியாக வந்தாலும் இல்லை எந்த மாதிரி வீக்கங்கள் வந்தாலும் உடனுக்குடன் அதை எதிர்த்து போராடி அதை வந்து சரி பண்ணுறதுக்குரிய தன்மை நம்ம உடம்புல இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒன்று எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகளை நம்ம எடுக்கணும். அதே சமயத்தில் அதிகமான உணவுகள் எடுத்து நம்ம மெட்டபாலிசத்தை, நம்ம உணவு செரிமான தன்மையை நம்ம வந்து தப்பாக யூஸ் பண்ணாமையும் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்ட் பண்ணியே ஆகணும். வேணா நீங்கள் கவனித்து பாருங்கள், ரொம்ப அதிகமாக உணவு சாப்பிட்ற அன்னைக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மூக்கு அடைக்கும். மெயினாக வந்து ரொம்ப சில நாள் சுண்டல் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு சேராது, உடனே நைட் வீசிங் வருது, உடனே மூக்கில் வந்து மூச்சே விட முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேசல் பாலிப்ஸும் வந்து அவங்களுக்கு உருவாகும். ஏன்னா சைனஸ் அப்புறம் முத்தி போகிறது தான் அந்த polyps. ஸோ அதனால நீங்கள் கூடிய மட்டும் இந்த மாதிரி உணவுகளில் ரொம்ப கேர் எடுத்து நீங்கள் இருக்க ஆரம்பிங்க. ஸோ அடுத்து ஓகே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஒன்று ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ண முடியறது ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கற்பூரவள்ளி இலை அதை எடுத்து போடுங்க. அது கூட மஞ்சள் போடுங்க, யூக்கலிப்டஸ் ஆயில் இருந்ததுன்னா ஒரு சொட்டு போடுங்க. ஸோ இதை மூணு சேர்ந்து ஆவி பிடிக்கும் போது உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் நல்லா குறைய ஆரம்பிக்கும். எக்ஸ்டர்னலாக ப்ளூ லைட் தெரப்பி கொடுக்கலாம். ஹேண்டியாக இப்போ நிறைய கிடைக்குது. ஸோ அந்த ப்ளூ வந்து கூல். ஸோ உள்ள ஹீட்னால இன்ஃப்ளமே ஆயிருக்கு. ஸோ அதை கூல் ஏஜென்ட் கொடுக்கும்போது லைட் மூலமாக உங்களோட இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து அன்னைக்கு ரொம்ப மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா அன்னைக்கு ஸ்டேஜுக்கு தூங்குற அளவுக்கு அது வந்து குறைய ஆரம்பிக்கும். பகலில் வெளியில் போகிறப்பயுமே எனக்கு இந்த மூக்கடைப்பு இருக்குன்னா ஒரு குட்டி மூட்டை மாதிரி ஏலக்காய் அதில் ஒரு 2-3 ஏலக்காய் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். ஓமம் அதில் வச்சுக்கணும், பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் வச்சு குட்டியாக ஒரு மூட்டை கட்டிட்டு அதை நீங்கள் வந்து அப்பப்போ நுகர்ந்து பார்க்கறது மூலமாக உங்களோட இந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து அப்பப்போ ரெடியூஸ் ஆகும். ஸோ ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது கூட கிசு கிசுன்னு மூக்கு அடைச்சிட்டு இருக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை வந்து உங்களுக்கு குறையும். மேலும் மேலும் இன்ஃபெக்ஷன் ஆக்காமையும் அந்த முடிச்சில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து உங்களை பாதுகாக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஓகே, ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு இது வந்து உடனே குறையணும் அப்படின்னா இப்போல்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுல தும்ப இலை, அதை எடுத்து சாறு எடுத்துக்கோங்க. ஒரு 3-3 சொட்டு ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து விட்டுட்டு வாங்க. நைட் படுக்கும்போது காலையில் ஒரு தடவையும் விடலாம். இது மூலமாகவும் அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து நல்லா உடனடியாகவே அந்த 3 நாளில் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ரெமடி தான். ஆனால் ரொம்ப அருமையாக நான் சொன்ன மாதிரி உங்களோட டைஜஷனோடைய உங்களோட ஃபேட் மெட்டபாலிசத்தையும் உங்களோட கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசத்தையும் சரி பண்ணுறதுக்குரிய ஒரு காய்கறி வைத்தியம் இருக்குது. இது வந்து ஒரு மேஜிக்கல் ரெமடினே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாலே நாலு கோவக்காய், பீர்க்கங்காய் இந்த சைஸில் தோலோட கொட்டையோட அந்த மேலே கீழே இருக்கிற அந்த காம்பை மட்டும் கட் பண்ணிடுங்க. இது கூட ஒரு கால் லெமன் தோலோட கொட்டையோட உப்பு கொஞ்சம் மிளகு நிறையா போட்டு பச்சையாக மிக்சியில் அடித்து வடிகட்டி அப்படியே எடுக்கணும். ஒரு 11 மணிக்கு காலையில், அப்படி இல்லைன்னா காலையில் சாப்பாடை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த ஒரு பானம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் இருக்கிற அந்த கோவக்காய் ஃபேட் மெட்டபாலிசம் சரி பண்ணும், பீர்க்கங்காய் கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசத்தை சரி பண்ணும். அது அந்த போடுற லெமன் வந்து எண்டோகிரைன் நாளமில்லா சுரப்பிகள்னால வர்ற லைக் இன்சுலின், அது நாளமில்லா சுரப்பி தான் அந்த பிரச்சனை. ஸோ அந்த இன்சுலினோட விஷயங்களையும் அது கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் கார்டிசால் அதிகமாகி இன்சுலின் அதிகமாகும். ஸோ அப்பையும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும்போதும் இது வரும். அதையும் இந்த லெமன் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதை வந்து ஒரு நாள் குடித்தாலே உங்களுக்கு அன்னைக்கு, இப்போ நீங்கள் வந்து காலையில் குடிக்கிறீங்கன்னா அன்னைக்கு நைட்டே மூக்கடைப்பு இருக்காது. தொடர்ச்சியாக 21 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மெட்டபாலிசமும் நல்லா சரியாகும். இதில் இன்னொரு பெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? குறட்டையுமே வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த கோவக்காய், பீர்க்கங்காய், இந்த லெமன் நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அடிக்கடி இந்த நேசல் பாலிப்ஸ்னால உங்களுக்கு வந்து குறட்டை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த குறட்டையுமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அன்டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ரெட் மீட் தான் ரொம்ப நைட் இரவு நேரங்களில் இந்த ரெட் மீட் எடுக்கிறீங்கன்னா அதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அதிகமான லெவலில் வாழைப்பழமும் எடுக்காதீங்க. அதுவும் நம்ம உடம்புல கபம் மியூக்கஸ் செடிமெண்டேஷனை அதிகப்படுத்தும். இது போக உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு எதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு மலச்சிக்கல் இல்லாமல் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்ததுன்னா நான் ஏற்கனவே மலச்சிக்கல் பற்றின டீட்டெயில் வீடியோ அக்குபஞ்சர் புள்ளிகளோடு நான் போட்டிருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட பெருங்குடலை க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த ரெமெடி நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கும், பெர்மனண்ட்டாகவும் உங்களுக்கு வந்து க்யூர் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போதைக்கு அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு ஒரு மூக்கடைப்பு வருது அப்படின்னா பொதுவாகவே நம்ம அக்குபஞ்சரில் LI4 இங்கே இருக்குது, நான் லொக்கேஷனும் கொடுக்குறேன், இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த நேரம் மூக்கு அப்படியே ரிலீஃப் ஆகிறத பார்க்க முடியும். இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கு இந்த சைடு இந்த பெருவிரல் பக்கம் கை இப்படி மடிச்சிங்கன்னா இந்த க்ரீஸில் LI11 இது வந்து இயற்கையாகவே நம்மளோட இம்யூனிட்டியை வந்து கூட்டுறதுக்குரிய ஒரு அருமையான புள்ளி. ஏன்னா நம்மளோட இம்யூனை சமன் பண்ணுறது தான் நம்ம கட்டில் இருக்கிற குட் பாக்டீரியா. ஸோ அதை சமன்படுத்துறதுக்கு இந்த LI11 வந்து அவ்வளோ அருமையாக ஒர்க் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் ரிசர்ச்சர்ஸ்லாம் சொல்கிறாங்க கட்டு தான், கட் பாக்டீரியா தான் நம்ம உடம்புல எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் அக்குபஞ்சர் அத்தனை வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு விஷயம். அதில் இம்யூனிட்டிக்கு LI11 use பண்ணுங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ அருமையாக இந்த புள்ளிகள் வந்து ஒரு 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 யூகத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இவ்வளோ ரிசர்ச்சஸ்க்கு அப்புறமா தான் பெருங்குடலில் இருக்கிற பாக்டீரியாவை சரி பண்ணால் இம்யூனிட்டி சரியாகுன்றாங்க. ஆனால் LI11ங்கிறது அப்போவே அக்யூபஞ்சரில் பெருங்குடலில் 11வது புள்ளி. அப்போ அது வந்து எந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த விதத்தில் இந்த LI11 தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட இம்யூனிட்டி ரைஸ் ஆகும். எப்பயுமே ஒரு கிருமியை அழிக்கணும், இந்த கிருமிக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு பார்க்கறத விட அதுக்கு பதிலாக நல்ல நல்ல பாக்டீரியாவை நம்ம க்ரோத் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே இந்த வேலையை வந்து பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விதத்தில் LI11 வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த polyps இருக்கிறவங்க சர்ஜரி பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் வருதுன்னு 2-3 தடவை போய் சர்ஜரி பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன் அது திருப்பி திருப்பி வருதுங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஸோ கொஞ்சம் சர்ஜரி பண்ணாமல் வெயிட் பண்ணி உங்கள் மெட்டபாலிசத்தை சரி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் மருத்துவர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்களோட அறிவுரைகளின்படி நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இன்னும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா இன்னும் மென்மேலும் எனக்கு வீடியோஸ் பண்ணுறதுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதே மாதிரி என்னோட வீடியோஸ் நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகவும் செய்யும். அப்போ தான் நிறைய பேரை போய் இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு உபயோகமான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.